கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே திருப்பெயர் கிராமத்தில் வருகின்ற 22ஆம் தேதி பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் மாநாடு நடைபெறவுள்ளது. அதன் முன்னேற்பாடுகளை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் ஆய்வு செய்தனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் வேப்பூர் அருகே திருப்பெயர் கிராமத்தில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் நடைபெறவுள்ள பெற்றோரை போற்றுவோம் விழா வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதன் முன்னேற்பாடு பணிகள் குறித்து மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதில் மாவட்ட ஆட்சியர் சி.பி. ஆதித்யா செந்தில்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
இறங்கி இப்படி இறங்கி இப்படி கார் தேடி அவங்க போயிடணும். காரெல்லாம் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வருவாங்க. சரி, நீங்கள் அதை போட்டு வைங்க. அது நீங்கள் நம்ம இதுதானே இப்போ பாக்ஸ் தானே போகிறீங்க. நம்ம எப்போ வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம அதை.